சாதாரணமா நம்ம டாக்டர் கிட்ட போன உடனே அவர் நம்ம கிட்ட சொல்லுவாரு, பிளட் டெஸ்ட் எடுங்க, யூரின் டெஸ்ட் எடுங்கன்னு சொல்லுவாரு. அப்பதான் உங்களுக்கு என்ன ஆயிருக்குன்னு சொல்ல முடியும்னு சொல்லுவாரு. நண்பர்களே வாங்க, இப்ப நம்ம ஒரு ஜென்டில்மேன் கிட்ட பேசலாம். அவர் ஒரு அருமையான லேபரட்டரி நடத்திக்கிட்டு இருக்காரு. அங்க பிளட் அண்ட் யூரின் டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறாங்க. இத பெத்தாலஜி லேப்னு சொல்லுவாங்க. நம்ம கூட இப்ப டாக்டர் அனில் பிச்சர்ட் வந்திருக்காரு. சொல்லுங்க டாக்டர் பிச்சர்ட், ஒரு லேபரட்டரி நடத்தும் போது அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
நான் சென்டர் ஓபன் பண்ணேன். 2 மாசம் ஆச்சு, 3 மாசம் ஆச்சு, ஒரு பேஷண்ட் கூட வரவே இல்லை. அப்பதான் தெரிஞ்சது நான் ஓபன் பண்ணி பிரயோஜனம் கிடையாது, எல்லாரையும் போய் மீட் பண்ணாதான் வேலை நடக்கும்னு.
அப்படின்னா யாரை மீட் பண்ணணும்?
எல்லா டாக்டர்ஸையும் தான். ஏன்னா பேஷண்ட்ஸ் அங்கிருந்து தானே வருவாங்க. அவங்க தயங்காம நேராவே கேட்கறாங்க, எங்களுக்காக என்ன பண்ணுவீங்கன்னு.
<laughs>
இதுதான் நடக்குது.
ஆக்சுவலி அவங்க உங்ககிட்ட கமிஷன் கேக்குறாங்க.
கமிஷன் கேட்கறாங்க. ஆமா, உண்மைதான்.
கமிஷன் கேக்குறாங்க. சரி, எவ்வளவு பர்சன்டேஜ் கேக்குறாங்க?
40-50%.
40ல இருந்து 50யா?
ஆமா,
மறுபடியும் சொல்லுங்க, என்னால நம்பவே முடியல.
40ல இருந்து 50% அவங்க நேரடியாவே கேட்கறாங்க.
எதுக்கு இந்த ஃபீஸ்?
அதான் எழுதி தராங்கல்ல, அதுக்கு ஃபீஸா? அதை கொடுத்துதான் ஆகணும்.
<laughs> எழுதுறதுக்கு ஃபீஸா? இது ஏழைகளை எப்படியெல்லாம் பாதிக்குது?
50% அவங்களே கேட்கறாங்கன்னா மத்ததை நீங்களே யோசிச்சு பாருங்களேன். அந்த அளவுக்கு ஃபீஸ் வாங்கவே தேவையில்லை.
அதாவது டபுள் வாங்குறாங்க டாக்டருக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக.
ஆமா, டபுள் கொடுக்குறாங்க.
நிறைய டாக்டர்ஸ் பாத்தீங்கன்னா பாவம் பேஷண்ட்டுக்கு 1 இல்லைன்னா 2 டெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான் அவசியமா இருந்திருக்கும். அவங்க 12 15 டெஸ்ட் பண்ண சொல்றாங்க.
பண்ண சொல்றாங்க.
இது உண்மையா?
உண்மைதான். என்கிட்ட கூட ஒரு டாக்டர் சொன்னாரு, நாங்க 10 எழுதி கொடுத்துருவோம், அதுல நீ மீதி எல்லாத்தையும் நார்மல்னு காட்டுன்னு.
நானும் இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு டெஸ்ட் நடக்குமா, அதுக்கு பேர் வந்து பேசின் டெஸ்ட்.
ஆமா,
பேசின் டெஸ்ட்னா என்னன்னு கேட்டேன். அதாவது பேஷண்டோட ரத்தத்தை எடுத்து பேசின்ல கொட்டிடுங்க. பேஷண்டோட உடம்புல இருந்து ரத்தத்தை எடுத்து அப்படியே பேசின்ல கொட்டிடணும். அப்புறம் எல்லா ரிசல்ட்ஸையும் நார்மல்னு காட்டிடணும். ஏன்னா நமக்கு தெரியும் அந்த பேஷண்ட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு.
ஒண்ணுமே இல்லை.
சும்மா அப்படியே அனுப்பணும். நான் சொல்றது கரெக்ட் தானே?
Yes, certainly.
அப்புறம் உங்க பிராக்டிஸ் எல்லாம் நல்லா போச்சா?
லேப் நல்லா போச்சு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க.
ஆஹா,
எல்லா டாக்டர்ஸும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க.
எல்லா டாக்டர்ஸும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்களா?
ரொம்ப நெருங்கிட்டோம்.
அப்புறம் என்னாச்சு?
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்னோட லைஃப்ல ஒரு ட்ராஜடி நடந்தது.
அப்படியா?
அதோட சின்ன வயசுல இருந்தே கத்துக் கொடுக்குறாங்க இல்லையா, நாம பாவம் பண்ணோம்னா அதுக்கான தண்டனையை இங்கேயே அனுபவிக்கிறோம்னு, எல்லாம் இங்கேயே கிடைச்சிருவாங்க. அப்புறம் நானே ஒரு நாள் முடிவு பண்ணேன். அப்புறம் எல்லாத்தையும் நிறுத்திட்டேன். எதுவா இருந்தாலும் கடவுள் பாத்துக்குவாரு, தப்பான காரியங்கள் பண்றதை நிறுத்திட்டேன். அப்புறம் பார்த்தா எனக்கு ஃப்ரெண்ட்ஸே குறைய ஆரம்பிச்சிட்டாங்க. என் லேபுக்கு ரெஃபரன்ஸ் கொடுக்க யாருமே முன் வரல. முதல்ல என் பேஷண்ட்ஸ் வந்து ரிப்போர்ட்ஸ் எடுத்துட்டு போனா டாக்டர்ஸ் ஏத்துக்குவாங்க. ஆனா இன்னைக்கு என் லேப்ல இருந்து ரிப்போர்ட்ஸ் போனா அந்த டாக்டர்ஸ் பார்த்துட்டு குப்பை தொட்டியில தூக்கி போடுறாங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய பேஷண்ட்ஸ் என்கிட்டயே வந்து சண்டை போடுறாங்க. நானும் அவங்க கிட்ட என்னோட மிஷினரிஸ் அதே தான், என்னுடைய டெக்னீஷியன்ஸ் அதே தான் புரிய வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் பெத்தாலஜிஸ்டையும் மாத்தல. Nothing has changed. என்ன, நான் முதல்ல 100 150 ரூபா வாங்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப நான் 50 ரூபாய்க்கு சிபிசி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா வேற யாருக்கும் நீங்க லஞ்சம் கொடுக்க தேவையில்லை.
ஆமா, நான் யாருக்கும் கமிஷன் கொடுக்க வேண்டியதில்லை. லாபம் நேரா பேஷண்ட்ஸ்க்கே கிடைக்குது இல்லையா?
ஆமா, பேஷண்ட்ஸ்க்கே கிடைக்கும்.
அப்புறம் என் லேபை பத்தி பப்ளிசிட்டியும் கிடைச்சிருது. நான் வெளியில போர்டும் டிஸ்பிளே பண்ணிருக்கேன். எந்த லேபும் தன்னோட ரேட்ஸை டிஸ்பிளே பண்றது இல்லைங்க.
நான் லஞ்சம் கொடுக்க மாட்டேன்னு நீங்க போர்ட்லயே எழுதுனீங்களா?
நான் என்னோட ரிசப்ஷன்லயே எழுதியிருக்கேன் பேம்ப்ளெட்ஸ்ல, என் லேப் யாருக்கும் கமிஷன் கொடுக்காதுன்னு இருக்கும்.
ஆஹா
நான் தெளிவா எழுதிட்டேங்க.
ஆஹா, இது பிரமாதம்.
இப்போ உங்க பிராக்டிஸ் நல்லா நடக்குதா? மக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை வந்தாச்சா?
நல்லா போகுது. மக்களுக்கு நம்பிக்கையும் இருக்கு.
உங்ககிட்டயே வராங்க.
வராங்க.
உங்க லேப் டெஸ்டிங் எங்க நடக்குது?
சாண்டா குரூஸ் ஈஸ்ட்ல இருக்கு.
Santa Cruz East.
ஆமா, அங்கதான் இருக்கு.
உங்க டெஸ்டிங் லேப் என் வீட்டுக்கு பக்கத்துல தான் இருக்கு. உங்க போன் நம்பர் என்கிட்ட கொடுங்க. எனக்கு எந்த டெஸ்ட் எடுக்கணும்னாலும் நான் உங்களோட லேபுக்கு தான் வருவேன். நண்பர்களே, ஏதோ ஒரு விதத்துல கவனிக்கிறத பத்தி இப்ப பார்த்தோம். அதாவது கமிஷன் கொடுக்கறது, வாங்குறது. இது வெறும் டெஸ்டிங் லெபார்டரியில மட்டும் நடக்கிறது கிடையாது. சொல்ல போனா ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டர் கிட்ட பேஷண்ட் அனுப்புறாங்கன்னா, ரெஃபர் பண்றாங்கன்னா, அப்பவும் ஒரு சில டாக்டர்ஸ் கமிஷனோ இல்ல வேற ஏதோ வாங்குறாங்க.